bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, சோழி பிரசனத்தின் மூலமாக நவ கிரகங்களுடைய பயிற்சியும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது நாளும் கோளும் செய்வது போல நம் வாழ்வை நகர்த்துவது போல எதுவுமே கிடையாதுங்க. ஆண்டவனாக இருந்தாலும் இந்த நாளும் கோளுக்கும் கட்டுப்பட்டவன் தான். வாழ்கின்ற வரை இந்த நாளும் கோளும் நம்மை இயக்கிக் கொண்டே இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான காலம் இந்த காலம். காரணம் என்னன்னா தமிழ் வருடம். தமிழ் வருடம் என்று மட்டும் சொன்னா போறது, வெறும் தமிழ் வருஷம், சித்திரை மாதம், குரோதி வருடம் அப்படின்னு சொன்னா மட்டும் போறாது. இந்த தமிழ் வருடத்துக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. இந்த தமிழ் வருடத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக நாயகன் என்று சொல்லக்கூடியவர் ஒருவர் உண்டு. அதாவது பித்ருகாரன் சொல்லுவாங்க அவரை. அது மட்டும் கிடையாது, ஆத்ம சரீரகாரன் என்றெல்லாம் சொல்வார்கள். யாரை? இவரை. அவர்தான் சூரியன். இவரை மையமாக வைத்தே நவ கிரகங்களும் நகர்கின்றன. சூரியன் நாராயணன் என்றே சொல்வார்கள். காலத்தை இவரை வைத்தே கணக்கிடப்படுகின்றது. அந்த சூரியன், இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் தனது உச்சராசியான மேஷராசியில் பிரவேசிக்கும் புனிதமான நாளைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்கள் கொண்டாடி வந்தார்கள். புண்ணிய தினமாக கொண்டாடி வந்தார்கள். புனித நாளாக கொண்டாடி வந்தார்கள். அந்த மேஷராசியிலே சூரியன் பிரவேசிக்கும் நாள் அதுதான் இந்த நாள்ல ஒரு முக்கியம். அதனாலதான் இந்த சித்திரைக்கு அவ்வளவு சிறப்பு. இதைத்தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகின்றோம். இந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நவ கிரகங்களும் முடிந்தவரை நன்மை செய்ய பார்க்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது மே மாசம் பார்த்தீங்கன்னா ஒரு குரு பயிற்சி வருகிறது. மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சி வருகின்றது. இது ஒரே பயிற்சி தான் இந்த வருஷத்துல. இந்த வருடத்துல நடைபெறுகின்ற ஒரே பயிற்சி எது பார்த்தா குரு பயிற்சி தான். அது மே மாதம் 1ஆம் தேதி வருகிறது. சனி பயிற்சி நம்மை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப Chozhi prasannam பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமா இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கிடைக்கணும். கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம், ஏமாற்றத்தை நோக்கி நீங்க மனசை தளர விட்டுறாதீங்க. என்னை பொறுத்தவரை நீங்க நல்லா இருங்க, நலமா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. இதை சொல்லக்கூடியவர் யார் என்றால் குரு ஒருவர் தான். என்னை பொறுத்தவரைக்கும் ஜோதிடம் சொன்று நகர்ந்து செல்ல விரும்பவில்லை. நீங்க நல்லா இருக்கணும். எத்தனை ஆண்டுகள் வாழப் போகின்றோம். வாழ்கின்ற காலம் சிறப்பான ஆண்டாக, நலமிக்க ஆண்டாக, நோயற்று குறைவற்று வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பாதசனியின் காரணமாக சிலர் படாத பாடுபட்டு விட்டார்கள். அந்தரங்க விஷயங்களை எல்லாருக்கும் சொல்லிட்டு அவசரப்பட்டிருக்காங்க. எப்போ செய்த வினைகள் இன்று அவர்களை பயமுறுத்துகின்றது. அடி வைத்த ஒரு பயம், வாழ்க்கையில் கடுமையான போராட்டங்கள். நவ கிரகங்கள் நம்மை நகர்த்தினாலும் கூட 7 தலைமுறையில் செய்த சாபபாவங்களும் மகர ராசியை படாத பாடுபடுத்தி கொண்டுதான் வருகின்றது. இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு ராசி என்றே சொல்வேன், ஏணி என்றே சொல்வேன், பிறருக்கு உதவி செய்து ஏமாற்றத்தை சந்திக்கின்ற ஒரு ராசி என்றே சொல்வேன், பிறருடைய சுமைகளை இறக்கி வைக்கின்ற ஒரு சுமைதாங்கி என்றே சொல்வேன். கவலையே பட வேண்டாம். நாராயணனுக்கு சொந்த ராசி மட்டுமல்ல, சனிக்கு மட்டும் இது சொந்த வீடாக அமையாவிட்டாலும் கூட அமைந்தாலும் கூட ஒரு அற்புதமான ராசி என்று தான் நான் மகர ராசியை சொல்வேன். காரணம், மகர ராசியின் அதிபதி சனி. சுக்கிரனும் சுதனும் சாதமாக இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். இந்த குரோதி ஆண்டுல என்ன எப்படின்னு சொல்லுன்னு பாத்தீங்கன்னா, இந்த குரோதி ஆண்டை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால கவலையே படாதீங்க. எல்லா விஷயத்திலும் வெற்றி நோக்கி நகர்வீர்கள். ஜெயிப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த இரண்டு கிரகங்களும் களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். இதுவரை குடும்பத்துல நிலவி வந்த குழப்பம், பிரச்சனை அத்தனையும் தீர்வதற்கான வழிமுறைகளை அவரே வகுத்து தருவார். நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, பொருளாதாரத்திலே மிக கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை ரெண்டு கிரகங்கள் இந்த குரோதி ஆண்டிலே மகர ராசிக்கு தருகிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நீங்க பட்டம் வாங்கியிருக்கலாம், பதவி வாங்கியிருக்கலாம், பேரு புகழெல்லாம் வாங்கியிருக்கலாம். அதிலெல்லாம் ஒரு களங்கம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திருக்க கூடும். சிலர் அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். களத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால் கவலையே பட வேண்டாம். நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கமாக சாதகமாக தீரும். பூர்வீக இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. என்றோ செய்த ஒரு வினைக்கேற்ற விளைவை இப்ப நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. நீங்க யாருக்கெல்லாம் உதவி செய்தீர்களோ, யாரெல்லாம் நல்லா இருக்குன்னு நினைச்சீங்களோ அவர்களெல்லாம் இன்று உங்களுக்கு பகைவர்களாக படமெடுத்தாடும் பாம்பு போல் இருக்கின்ற சூழ்நிலையில பகைவரை பந்தாடுகின்ற அற்புதமான ஒரு காலகட்டம் மகர ராசிக்கு. இந்த குரோதி ஆண்டு இதுவரை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் தரப்போகின்றது. குறிப்பா சொல்ல போனா நம்பிக்கை இழந்தவங்க வாழ்க்கையில நம்பிக்கை தரப்போகின்றது. எப்படியும் ஜெயித்து விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இந்த காலகட்டத்துல புதனும் சுக்கிரனும் உங்களுக்கு தரப்போகின்றார்கள். அது மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான கிரகம் நான் சொன்னேன் அல்லவா, சூரியன்.
சூரியன் சாதகமாக இருப்பதனால திடீர் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், செல்வாக்கு உண்டாகும். இதுவரை செல்வாக்கு பெற முடியாமல் அரசியல்ல ஆன்மீகத்துல கடுமையாக மனவேதனையை சந்தித்தாலும் கூட அந்த மனவேதனையிலிருந்து விடுபடுவீர்கள். குறிப்பா சொல்ல போனா களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும் சாதகமான வீடுகளில் செல்லும் நேரத்துல இந்த குரோதி ஆண்டு பிறக்கின்றது. இந்த ஆண்டு பிறக்கின்ற வேலை மகர ராசிக்கு அற்புதமான வேலை, அற்புதமான ஒரு நேரம் என்றே சொல்வேன். காரணம், ரெண்டு கிரகங்கள்ங்க. இதுவரை மகர ராசியை பொறுத்தவரை குடும்பத்துல போராட்டம், குடும்பத்துல கடுமையான பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பெற்றோருக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை, திருமண தடை, இந்த 1000 பிரச்சனைகள் குடும்பத்துல இருந்து அத்தனை பிரச்சனைகளும் இல்லாமல் செய்துவிடக்கூடிய சூழ்நிலை அசுர கிரகமாகிய களத்திரக்காரர்கள் சுக்கிரன் செய்ய போகின்றார். ஒரு மனிதன் ஒரு தொழிலை ஜெயிக்கணும், அரசியலை ஜெயிக்கணும், ஆன்மீகத்துல முன்னேறணும்னா புதன் வேணுங்க. ஒரு மனிதனை ஈர்க்கின்ற தன்மை வேணும். 10 பேர்ல ஒரு ஆளை நீ வாப்பா இதை நடத்து, நீ வாப்பா இதை செய்யணும்னு சொல்லணும்னா புதன் வேணும். இனி கவலைப்பட வேண்டாம். மகர ராசி ஆண் பெண் இருபாலருக்கும், அது அரசு துறையா இருந்தாலும் பொதுத்துறையா இருந்தாலும் ஆன்மீகமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ரெண்டு கிரகங்கள் சேர்ந்திருக்கின்ற ஒரு வேலையில தான் இந்த புத்தாண்டு பிறக்கின்றது. அது மட்டும் கிடையாது, வாய்ப்புகள் அற்புதமாக நடைபெறும். இழந்த வாய்ப்புகளை திரும்ப பெறுவீர்கள். வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குறிப்பா சொல்லப்போனா குரோதி வருடம் 6வது ராசியில பிறப்பதனால சில சவால்களை நீங்க சந்திக்க வேண்டி வரும். அந்த 6வது ராசியில பிறக்கிறதுனால சவால்கள், மறைமுக எதிரிகள், அதை சமாளிக்க வேண்டியது. அதனாலதான் என்ன பண்ணணும்னா உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் உங்க குடும்ப ரகசியங்களையும் உங்கள் பலகீனங்களையும் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. பெற்ற தாயாக இருந்தாலும், கட்டிய மனைவியாக இருந்தாலும், கட்டிய கணவனாக இருந்தாலும் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை தயவு செய்து அவுத்து விட்டுறாதீங்க. கடுமையான பாதிப்புகளை தந்துவிடும். நிறைய சவால்களை சந்திக்கும் தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்துல. அந்த சூழ்நிலையை சனி பகவான் அமைத்து தருவார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாடம் நடத்துகின்ற, வாழ்க்கை பாடத்தை நடத்துகின்ற ஒரு குரு தானே, பாதசனியாகத்தானே இருக்கின்றார். தெரியுமே ராவணன் பட்ட வேதனையின் துன்பத்தை. எவ்வளவு பெரிய மன்னன், எவ்வளவு பெரிய சிவபக்தன், இறைவனை நேரில் தரிசித்தவன். அவன் தலை தனியே கீழே விழுந்த பொழுது வந்தாரா, நின்றாரா, காத்தாரா, கர்மா என்று ஒதுங்கி விட்டார் அல்லவா? அந்த வகையில கவனமா இருங்க. ஒரு அருமையான பாடம். தவறான பாதையும் தவறான எண்ணங்களையும் மனதுல தோன்றும், தோற்றுவிப்பான் ராகு, தவறான துறவு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துங்க, எச்சரிக்கையா இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, குறிப்பா இந்த 1/5/2004 முடியும் வரை குரு ராசிக்கு 5 நுழைவதால் வசதி வாய்ப்புகள் தருவார். இதுவரை என்னை பொறுத்தவரை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மட்டுமே உங்களை கை தூக்கி விட்டார், கை கொடுத்து விட்டார், காப்பாற்றி வந்தார். ஆனா பாருங்களேன், இந்த குரு பயிற்சி நடைபெறுகின்றது. இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தீங்கன்னா மே மாசம் 1/5/2004 முடியும் வரை, இந்த வருஷம் முடியும் வரை குரு ராசிக்கு 5ல வர்றாருங்க. 5ல வருவதனால வசதி வாய்ப்புகள் பெருகும்.
இது வரைக்கும் ஒரு நல்ல வீடு இல்லை, நல்ல ஒரு திருமண வாழ்வு இல்லை, ஒரு பொன்பொருள் சேர்க்கை இல்லைன்னா அது கிடைப்பதற்கான சூழ்நிலையை குரு அமைத்து தருவார். ஒன்னே ஒண்ணுங்க, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார். இதுவரை மகர ராசி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது. ஒரு சத்தியம் பண்ணுவாங்க, காப்பாற்ற முடியாது. எதுவாக இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. இனி கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற சூழ்நிலை இந்த வருடம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பொறுத்த வரைக்கும் ரெண்டில பாத சனியாக தொடங்குறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா சொல்ல போனா நிறைய விமர்சனங்கள் வரும். அந்த விமர்சனத்தை பட்டெல்லாம் அஞ்சிப்பட வேண்டாம். விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டிய மனோ தைரியத்தை ராகு தருவார். கவலைப்பட வேண்டாம். கூடா பழக்கம் கேடாய் முடியும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, கூடா பழக்கம் கேடாய் முடியும், கவனமா இருங்க. அதே நேரத்துல ராகு பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்தில் சஞ்சரிப்பது மனோ தைரியம். உங்களை விட்டு விட்டு உங்கள்கிட்ட ஒரு பெரிய கெட்ட பழக்கம் என்னன்னா மனோ தைரியம். மனோ தைரியம் அடிக்கடி விட்டுட்டே போயிடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, நான் எதிர்த்து போராடுவேன்பீங்க. அந்த தைரியம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சி போகும். அதே நேரத்துல ராசிக்கு மூணாம் இடத்தில் ராகு வருவதனால மனோ தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும், அதை தருவார்கள். ஒரு வருடமா குரு பகவான் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து நற்பலன்களை வழங்கவே இல்லைங்க. இது வரைக்கும் சந்தோஷமே கிடையாது தொழில, வாழ்க்கையில, குடும்பத்துல. அப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி அமைஞ்சதுன்னா குரு பகவான் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்தது தான் காரணம். அது மட்டும் கிடையாதுங்க, குரு பெயர்ச்சியில குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வராருங்க. அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு குரு வருவது தொழில் வியாபாரங்கள்ல வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தரும். ஏதோ ஒரு பயங்க எப்பவோ செஞ்சது, அது உங்களை தூங்க விடாம செய்யுது, அந்த பயம் விலகும். அது மட்டும் கிடையாது, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சிலருக்கு மறையும், சிலருக்கு தோன்றும். கொஞ்சம் கவனமா இருங்க. மனைவியிட்ட கணவனோ கணவிட்ட மனவோ பேசும்போது விட்டு கொடுத்து பேசுங்கள், அனுசரித்து பேசுங்கள். அதே நேரத்துல கணவன் மனைவி உறவு என்பது ஒரு அற்புதம். அதை புரிந்து கொள்வீர்களானால் உங்களுடைய விஷயத்துல மூன்றாவது மனிதர்கள் பெற்ற தாய் தந்தையரே தலையிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்களே உட்கார்ந்து பேசிக் கொள்ளுங்கள். அதை செவ்வாய் சிறப்பாக செய்வார். அது மட்டும் கிடையாது, யாருக்கு ஜாமீன் போடுறதோ கையெழுத்து போடுறதோ அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உங்களுடைய ரகசியங்களை சொல்வதோ முழுமையான நம்பிக்கை வைப்பதோ மகர ராசிக்கு என்றைக்கும் ஆபத்தா முடியும். அந்நிய மொழிக்காரர்களை கொஞ்சம் கவனமா இருங்க. அது மட்டும் கிடையாது, யாரையும் குறை சொல்வதோ, ஆண்டவனை கூட குறை சொல்லுவாங்க இவங்க மகர ராசிக்காரர்கள். அந்த நிலையை குறைன்னா தப்பா சொல்ல மாட்டாங்க அந்த கடவுளை பற்றி, அதுக்காக இறைவனை பற்றி தவறாக சொல்ல மாட்டார்கள். இதற்கு அது சிறப்பு, அதற்கு இது சிறப்பு என்றெல்லாம் நகர்ந்து விடுவார்கள். ஒன்றையே பற்றி என்றீர்கள். அருணகிரிநாதர் சொல்வார், ஒன்றென்றிரு அந்த ஒன்று நன்றாக இருந்து விட்டால் மகரத்தை தட்டி கொள்வதற்கோ மகரத்தை அசைத்து பார்ப்பதற்கோ யாரும் இல்லை. கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும். உடல்நிலையில கவனமா இறங்க. இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். உடல்நிலை மட்டுமே கடுமையான பாதிப்பை தரும். இந்த காலகட்டத்துல உடல்நிலையில அதிக கவனம் செலுத்துங்கள். மற்றபடி 12 ராசி 27 நட்சத்திரத்துல மகர ராசிக்கு பாதசனி என்பதை தவிர வேற எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த 1/5/2024 மே மாசம் 1ஆம் தேதி திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல குரு பகவான், நம்ம எல்லாம் குரு என்றால் தட்சிணாமூர்த்தியை குருவாக நினைத்து வருகின்றோம், வழிபட்டு வருகின்றோம், தப்பு இல்லை, அவரும் குருவே. அதே நேரத்துல தேவகுருவாக இருந்து ஏன் நமக்கும் குருவாக இருந்து நவ கிரகங்களுக்கும் குருவாக இருப்பவர் பிரகஸ்பதி. உலகின் முதல் முதலாக பிரகஸ்பதிக்கு ஒரு ஆலயம் அமைகின்றது, கும்பாபிஷேகம் அமைகின்றது. அதிலே மகர ராசியில் இருக்கக்கூடிய அனைவரும் கலந்து கொண்டு குருவின் பார்வையை முழுமையாக பெற்று நலம் பெற வேண்டும் இந்த குரோதி ஆண்டில.